வணக்கம். செம்பியன் செல்வியின் வழியை பார்த்து கொண்டிருக்கிற அனைவரும் வாழ்க வளமுடன். இன்றைக்கு தமிழின் தொன்மத்தில் ஒரு சொல்ல பார்க்கலாம் இருக்கிறேன். அந்த சொல்லு என்னன்னு சொன்னால் உரு என்ற சொல்ல பார்ப்போம். இப்போ உரு என்று சொன்னால் ஒன்று வந்து உருவத்தை குறிக்கிறது, தோற்றத்தை குறிக்கிறது. மற்றது உரு என்று சொன்னால் வெப்பத்தையும் இது குறிக்கும். இந்த உரு வந்து என்னத்தை அதுக்கு பொருள் என்று சொன்னால் வெப்பம், மற்றது சினம், சினம் என்றால் சிவக்கிறது, அழல் என்றதை குறிக்கும். இப்போ வெப்பத்தால் சிவக்கிறதை குறிக்கிறது. மற்றது பழுக்கிறது, அந்த பழம் பழுக்கிறதை முதிர்தல், அதையும் இந்த உரு என்று சொல்லு குறிக்குது. அப்போ இது தமிழில் வந்து உரு என்று சொல்லி வெப்பம், அழல் இதுகளை குறிக்கிற மாதிரி தமிழில் குறிக்கிறது. அதே வேளையில உர், you are ஊர் என்று சொல்லி எபிரேயத்திலேயும் இது இந்த வெப்பத்தை குறிக்குது. அதே வேளையில உரோ, you are உரோ என்று சொல்லி லட்டினிலையும் வெப்பத்தை நெருப்பை குறிக்குது. அதே வேளையில நீங்கள் அர்மேனியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓர், ஓஆர் ஓர் என்று சொல்றது இந்த எரியிற நெருப்பு வெப்பத்தை குறிக்கிற சொல்லாக இருக்கு. அதே வேளையில இந்த உரு வந்து நான் சொன்னேன் இல்லை, தோற்றத்தை குறிக்கிறது, உருவத்தை குறிக்கிறது. அப்ப தமிழ்ல அது உரு என்றது உருவத்தை குறிக்கிறது. அது சமஸ்கிருதத்துல போகைக்குள்ள ரூப என்று வருகிறது. ஆனா அதே வேளையில எபிரேயத்துல டூ வ என்று சொல்லி வருது. சமஸ்கிருதத்துல டூ பா வருது, அங்க டூ வ எபிரேயத்துல வருது. எபிர சமஸ்கிருதத்துல வர டூப என்று சொன்னதான் இந்த டூப தான் பிறகு டூ பிறகு ரூபி என்று சொல்லி வருது. அதால் அதுல இருந்து தான் அந்த காசுக்கு இந்த ரூபி என்று சொல்லி வாரது இந்த சமஸ்கிருத சொல்லியிருந்து தான் வருது. இப்ப ரூப, ரூப், பிறகு ரூபி என்று சொல்லி வருது. அது ஏனென்று சொன்னால் அந்த காசு, அந்த உருவம் பொறிக்கப்பட்ட காசுக்கு பேர் வந்து ரூபி என்று சொல்லி வருது. அப்ப இந்த தமிழ்ல வார உருவம் உரு என்ற சொல்லுத்தான் சமஸ்கிருதத்துல ரூப என்று சொல்லி ரூபியா காசுக்கு அந்த சொல்லு வந்த காரணம் என்னன்னு சொன்னால் அந்த அதுல வந்து உருவம் பது பொறிக்கப்பட்டு இருக்கிறது. இன்னொரு சொல்லும் இருக்குது உருவுக்கு உருகு, அந்த வெப்பத்தால அது இழகிறது, மெல்ட் பண்றது. அப்ப அதுக்கு நாங்கள் இந்த உரு என்ற சொல்லிலே இருந்தால் உருகு என்ற சொல்லு வந்து மெல்ட் ஆகிறது, வெப்பத்தாலே அது மெல்ட் ஆகி இழகிறதுக்கு அந்த உருகு என்ற சொல்லுக்கு அந்த பொருளும் எங்களுக்கு கிடைக்கக்கூடியதா இருக்கு. அப்ப அதால இந்த உரு, உருகு, உருக்கு என்று வருகிறது. அப்ப அது வெப்பத்தாலே அது இழக்குது, பிறகு குளிர்ந்து முடிய திருப்பி அது கட்டிப்படுது.
அப்போ அதை நாங்கள் உருக்கு என்று சொல்கிறோம். அப்போ அதிலிருந்து அந்த உரு, உருகு, உருக்கு என்று சொல்கிற அந்த பொருளும் இந்த உருவிலே இருந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இன்றைக்கு நாங்கள் அந்த உரு என்ற சொல்லில வந்து ரெண்டு விதமான சொல்ல பார்க்க. ஒன்று உருவம், தோன்றது, உருவம், ஒரு வடிவம், அதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, அதுக்கு உரு என்ற ஒரு பொருள் இருக்குது. இன்னொன்று பார்த்தா உரு என்று சொன்னால் வெப்பம், அழல், சினம் என்ற அந்த பொருளும் இந்த உருவுக்கு இருக்குது. அந்த பொருளின் அடிப்படையில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் எங்களுக்கு அந்த உரு என்று சொல்றது வெப்பத்தை குறிக்கிறது, அழல், சினம், சிவத்தல் அதுகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. மற்றது நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம் உருவத்தை குறிக்கிறது. அந்த உரு என்ற ச தமிழ் சொல்லு தான் சமஸ்கிருதத்தில் எப்படி ரூப என்று சொல்லி போய் அந்த ரூ ரூப ரூ ரூபி என்ற அந்த சொல்லு எப்படி வந்தது, அதுக்கு என்ன காரணம் என்றால் அந்த அதில் வந்து அந்த உருவம் பதிக்கப்பட்டிருக்கிறதால அந்த சொல்லு வந்தாட்டு இன்றைக்கு பார்க்கக்கூடியதாக இருந்தது. இப்போ இன்னொரு காணொலியில் அந்த தமிழின் தொன்மத்தில் வேறொரு இதை பதிவை பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணி ஆக்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. அதில் மற்ற ஆக்களும் இதில் பார்க்க இந்த செய்தியை அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.